இப்போ முன்ன இருந்தது வேற. இப்போ 2 வருஷமா இங்கே இருக்கிறதால போயிட்டு போட்டோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் போனாங்க அப்படின்னு
நைட்டு
எங்க அங்கேயா வந்துட்டான்னா வாங்க வாங்க சொல்லலாம்.
நைட்டு
ஆனா ரொம்ப 11:30 ஆயிடும்.
இதுதான் ஆப் ஐட்டம்.
சும்மா 11 o'clock அப்புறம் 11:30
இது ஆப் 7 இன்ஜின். இப்படியே இறங்கி போங்க, ஈஸியாக இருக்கும். நிற்கட்டும் நிற்கட்டும்.
எல்லாம் இப்படிதான் குதிக்கிறாங்க.
ம், சைடில் பிடிச்சிட்டு இறங்குங்க.
கொஞ்சம்.
ம். ம்.
நமக்கு போட்டாங்க எல்லோ. இங்கே பார்க்கறதுக்கு யார் இருக்கீங்க சொல்லு. நம்ம வண்டி கிளம்ப போகுது. ரைட் ரைட், போலாம் போ போலாம் போ. ஏதோ இந்த ட்ராக்ல ஒரு நிற்காத வண்டி வருதுன்றாங்க. எந்த வண்டின்னு தெரில. அரக்கோணம் ஃபாஸ்ட் இப்போ தான் தாம்பரத்துக்கு வருது. அதுக்குள்ளே நம்ம தாம்பரம் வந்துட்டோம். வருது பாருங்க, ஒரு நிற்காத வண்டி. என்ன வண்டி இது? இன்ஸ்பெக்ஷன் காருங்க. இதுதான் இங்கே நிற்காம போக போதான். AC inspection. ட்ராக்கை உட்காந்து பார்த்துட்டே போகிறாங்க பார்த்தீங்களா? அதுதான் அந்த கார் தான் நிற்காம போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. நான் கூட ஏதோ வந்தே பாரத்தை பிச்சுட்டு போதும்னு நினச்சிட்டேன். இந்த இடம் அழகா இருக்கா பார்க்கறதுக்கு? சூப்பராக இருக்குது. Hello, good evening, good evening, good evening. இங்கே எப்போதுமே ரெண்டு பேரும் காவலுக்கு நிற்கிறாங்க, எதுக்குன்னு தெரில. இந்த இன்ஜினுக்கா யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்களா? வண்டி கிளம்பிடுச்சு.